திருப்போரூரில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் ஒன்பதாம் ஆண்டு நினைவு நாளில் அதிமுகவினர் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். மீண்டும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் அதிமுக ஆட்சி அமைய உறுதிமொழி ஏற்று ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கினர். தமிழகம் முழுவதும் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் ஒன்பதாம் ஆண்டு நினைவு நாள் அனுசரிப்பு நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூரில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் ஒன்பதாம் ஆண்டு நினைவு நாளில் மரியாதை செலுத்தும் நிகழ்ச்சி திருப்போரூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் குமரவேல் தலைமையில் நடைபெற்றது. முதலாவதாக பேருந்து நிலையம் அருகே உள்ள புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தியதுடன் மௌன அஞ்சலி செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் நாவலூர் முத்து, வழக்கறிஞர் அணி செயலாளர் சிவராமன், திருப்போரூர் தெற்கு ஒன்றிய செயலாளர் குட்டி என்கின்ற நந்தகுமார் உட்பட ஐம்பதுக்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.